மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் மற்றும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மாவட்டங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகள், வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக வேகமான காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இதே நேரம் யாழ்ப்பாணத்தில் மழையுடன் கூடிய பலத்த காற்று காரணமாக நாற்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று ஐம்பத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அந்த வகையில் கோப்பாய் பிரதேச செயலக பிரிவில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பத்து பேர் பாதிக்கப்பட்டனர். வேலணை பிரதேச செயலக பிரிவில் ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒரு பேரும், ஊர்காவற்துறை பிரதேச செயலக பிரிவில் பதினோரு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு பேரும், காரைநகர் பிரதேச செயலக பிரிவில் ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த பதினெட்டு பேரும் பாதிக்கப்பட்டனர். மேலும் சங்கானை பிரதேச செயலக பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நல்லூர் பிரதேச செயலக பிரிவில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருவரும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவில் மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஏழு பேரும், யாழ்ப்பாண பிரதேச செயலக பிரிவில் பன்னிரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு பேரும் குறித்த அனர்த்தங்களினால் பாதிப்படைந்துள்ளனர். அத்துடன் நெடுந்தீவு பிரதேச செயலக பிரிவில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார்.